தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 13, இறைவசனங்கள் 44 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடி செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 17ஆம் வாரம் ஜூலை 31ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய நினைவு வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? இவர் லொயோலா இஞ்ஞாசியார் வந்து மிகப்பெரிய ஒரு போதகர். ஓகேங்களா? மிகப்பெரிய ஒரு புனிதர். இவர் வந்து நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவரோட பெயரால் நம்முடைய கிறிஸ்துவ கல்லூரிகள்லாம் நடந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். லொயோலா காலேஜ் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ், அந்த காலேஜஸ் எல்லாமே, ஸ்கூல்ஸ் எல்லாமே எப்படி தான் லொயோலா இஞ்ஞாசியாரோட பெயரை கொண்டு தாங்கி வருகிறது. ஓகேங்களா? ஸோ இவரை போலவே நாமளும் என்ன பண்ணோம், கடவுள் காட்டிய வழியில் அழகாக நடந்தோம்னா கண்டிப்பாக நாமளும் ஒரு புனிதர் லெவலில் இல்லைனாலும் ஒரு பூமியில் வாழக்கூடிய ஒரு மனிதனாவது நம்ம வாழ முடியும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே நிறையா பேர் மனிதனாக கூட வாழ்கிறதில்ல, மிருகமாகவும் இல்லை, அதுக்கும் கீழ்ப்பட்ட மாதிரி ஏதோ நரகத்துலேருந்து ஆளுங்க வந்தால் எப்படி இருப்பானுங்க, அந்த பேய்ங்க மாதிரி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், நீங்களே நிறையா பேய்ங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களாம் மனிதனாக இல்லை விலங்கா கூட ஒப்பிட முடியாது. அந்த மாதிரி பல பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. அவங்க இருக்கிற மத்தியில் இப்போ நம்ம புனிதர்களை வந்து நினைவு கூறும்போது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க காட்டின வழியில் நடக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து இரண்டு சூப்பரான ஒரு ஓமையை வந்து எடுத்துரைக்கிறார். அது ரெண்டு ஓமையும் ஒரே கருத்தை நோக்கி வருது. ஓகேங்களா? என்ன ஓமை? நிலத்தில் ஒருத்தர் புதையலை பார்க்குறாரு, வேற ஒருத்தர், அதாவது ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலத்துல ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தோண்டி பார்த்தா புதையல் இருக்குது. அதை பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு, இந்த புதையல் நமக்கு வேணும்னா நிலம் நமக்கு சொந்தமாகணும். ஸோ என்ன பண்ணுறாரு, தனக்கு இருக்கிற எல்லாத்தையும் விற்றுட்டு போய் அந்த நிலத்தை வாங்குறாரு. அப்போ அந்த புதையல் யாருக்கு சொந்தம்? அவருக்கு தான் சொந்தம். ஸோ இது வந்து ஒரு விண்ணரசு. இப்போ கடவுள் வந்து நம்மளை இப்படி தான் பார்க்கறாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, கடவுள் நம்ம மோட்சத்துக்கு போகணும்னா, விண் அரசுக்கு போகணும்னா இப்படி பண்ணாதான் போகணும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய எல்லாத்தையுமே விட்டுட்டு அதை நோக்கிய பயணமாக நம்மளுக்கு இருக்கணும். அந்த புதையல்காரன் எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் எது எது இருக்கோ எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த நிலத்தை வாங்க ட்ரை பண்ணணும். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் விட்டுட்டு விண்ணரசுக்கு போகிற வழி என்னவோ அதை மட்டும் பார்த்தோம்னா போதும். ஓகேங்களா? நம்ம இவ்வளோ வருஷம் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் பண்ணி சரி பண்ணி விண்ணரசுக்கு போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போலேருந்து எல்லோரும் ஆரம்பிங்க. அதே மாதிரி தான் முத்து உவமை சொல்கிறாரு. விலை உயர்ந்த முத்து ஒருத்தன் பார்த்தா என்ன பண்ணுறான், டேய் இப்போயே வாங்கி வச்சுக்கலாம், ஃப்யூச்சரில் இதை நம்ம விற்றோம்னா செம்மையாக போகுன்ட்டு இருக்கிற எல்லாத்தையும் விற்று வாங்கிடுறோம். நம்ம ஆளுங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் நகை கோல்டு வாங்கிடுறாங்க. கரெக்டுங்களா? ஏன்னா இப்போயே வாங்கி வச்சிட்டோம்னா, அதாவது குழந்த பிறந்திருக்கும் இப்போ தான், அந்த குழந்தைக்காக இப்போயே எல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. ஒரு 50 பவுன் 100 பவுன் வாங்கி வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த குழந்த பெருசாகி 20 வருஷத்தில் 22 வருஷத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அந்த நகை இப்போ ஒரு குத்து மதிப்பாக ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, 30 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா ஃப்யூச்சரில் அது பல கோடிக்கு சேரும். கரெக்டுங்களா? 2 கோடி 3 கோடிலாம் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போ ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதை அடையிறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணி அடைவோமோ. அதே மாதிரி அது பூமி வாழ்க்கைக்கு ஓகே, ஆனால் விண்ணரசுங்கிற வாழ்க்கைக்கு நம்ம போகணும் அப்படின்னா புனிதர்கள் மாதிரி நாம் என்ன பண்ணோம், நமக்கு கடவுள்னு ஒருத்தர் தான் இருக்கார், அவர் காட்டின வழியில் நடக்கணும், அவர் மனசு கோணாதபடி நடந்தோம்னா தான் நம்ம விண்ணரசுக்கு போக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கின பயணமாக இருக்கணும். எல்லாத்தையுமே விட்டுட்டு அதை நோக்கி பயணமாக நம்மளுக்கு இருந்தோம்னா நம்மளும் விண்ணரசுக்கு செல்லலாம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.